அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனைக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட மீனம் ராசிக்காரங்க நம்பிக்கையானவங்க உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எல்லாம் கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் எனக்கு நேரம் சரியில்ல கால சரியில்ல இவங்க விழலாமா இவங்க கையில போய் விழலாமா இவங்கக்கெல்லாம் துளிக்கிட இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மீனம் ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் நலமா இருக்கீங்களா எங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க மீனம் ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே கரைஞ்சு போக போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது உங்களுடைய உடல்நிலை இருக்க போகுது திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்கப் போகுதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க படிச்சு முடிச்சிட்டு வேலை தேறிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றா போல வேலை எல்லாம் கிடைக்கப் போகுதுங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத பத்தி தாங்க பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீனம் ராசி அன்பர்களுக்கு புதிய சொத்துக்கள் சேரும் தள்ளிப்போன காரியங்கள் நிறைவேறும் சனியின் ஏழரசனியின் ஆட்டம் காரணமாக சில சவால்கள் இருக்கும் குரு பகவான் சுகஸ்தானமான நான்காவது வீட்டில் சஞ்சாரம் செய்யறதுனால சிறு தடைகள் தாமதங்கள் உண்டாகும் குரு பகவான் மிதுனம் ராசியில சஞ்சாரம் செய்யறதுனால சொத்து சேர்க்கை வீடு கட்டும் கனவெல்லாம் நிறைவேறும் குருவின் பார்வை சாதகமான பலன்களை உங்களுக்கு தரப்போகுதுங்க மீனம் ராசிக்காரர்களே சனிபகவான் ஜென்மம சனியாத இருக்கிறதுனால வீண் அழைச்சல் உண்டாகும் செலவுகள் கட்டிக்கடங்காமல் போகும் கடினமாக உழைக்க வேண்டி வரும் ராகு ராகுபகவான் பனிரெண்டாம் வீட்டில இருக்கிறதுனால பொருளாதாரத்தில தடங்கல்களை ஏற்படுத்துவார் வீண் விரய செலவுகள் ஏற்படும் புதிதாக கடன் வாங்க வேண்டியது வரும் வம்பு வழக்கு பிரச்சனைகள் ஏற்படும் கேது பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நோயையும் கொடுப்பாரு வெற்றியையும் கொடுப்பாரு கண்டும் நீங்க அச்சப்படக்கூடாதுங்க பொறுப்பா பொறுமையா செயல்பட்டாதான் வாழ்க்கையில் முன்னேற முடியும் எல்லாவற்றையும் பாசிட்டிவாக சொல்லாம உள்ளதை உள்ளபடி சொல்ல வேண்டுங்க வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும் வாழ்வு துணையின் உடல் நடத்தில கவனம் தேவை பண விஷயத்தில எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் குருவின் பார்வை மீனம் ராசிக்கு எட்டு பத்து பனிரெண்டாம் இடங்களில் வளர்வதனால அற்புதமான பலங்கள் உங்களுக்கு கிடைக்கும் நோய் பிரச்சனை அவமானம் போன்றவற்றை குரு உங்களுக்கு தடுத்து காப்பாத்துவார் தொழில் மற்றும் வியாபாரத்தில புதிய பங்குதாரர்கள் இணைவாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் பிற்பகுதியில் முன்னேற்றம் ஏற்படும் ஜூன் மாதம் இரண்டாம் தேதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று குரு பகவான் கடகம் ராசியில் பெயர்ச்சியாகி குருவின் பார்வை வரும்போது உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க நிதி மற்றும் பொருளாதாரம் இந்த வருடம் சீராக இருக்கப் போகுதுங்க ஜூன் மாதத்துக்குப் பிறகு ஏழரசனியின் காலகட்டத்தில் செலவுகள் அதிகமாக இருக்கும் சுப விரயங்களாக ஆடை ஆபரணங்கள் வாங்குதல் திருப்பணி வேலை செய்தல் திருமணம் நடத்துதல் வீடு கட்டுதல் போன்ற செலவுகள் இருக்கும் பழைய கடன்களை அடைப்பதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும் கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து போக வேண்டுந்த திருமண முயற்சிகள் கைகூடும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் குழந்தைகளின் முன்னேற்றங்கள் நன்றாக இருக்கும் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகம் உண்டாகும் தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை முதுகு மூட்டுவலி போன்ற உடல் உபாதிகள் வரும் தந்தை வழி உறவிலிருந்த பிணக்கல்கள் நீங்கும் உஷ்ணம் தொடர்பான நோய்கள் கண் கோளாறு மூட்டுவலி போன்ற உபத்திரங்கள் வரதான் செய்யும் அதை கண்டு நீங்க கவலைப்படக்கூடாது மருத்துவரின் ஆலோசனை இல்லாம மருந்துகள் சாப்பிடக்கூடாது திருவண்ணாமலை அருணாச்சலீஸ்வரரை வணங்குவது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க சிவ வழிபாடு செய்வது நல்லது சனிக்கிழமை தோறும் விரதம் இருக்கணுங்க காக்காவுக்கு உணவு வைக்கணும் ஏழை எளியவர்களுக்கு உணவளிக்க வேண்டுங்க தஞ்சாவூரில் பேட்டையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ மச்சபுரீஸ்வரர் கோயிலை வணங்கலாம் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கவலைகளும் காணாமல் போயிருங்க புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமை எண்ணெய் தேய்த்து குடிக்கணுங்க ஒழுக்கமாவே இருக்க வேண்டுங்க பேராசைப்படக்கூடாது கடினமாக உழைக்க வேண்டும் அடுத்தவர்களிடத்தில் வேலை வாங்காமல் நீங்களே இறங்கி வேலை செய்யணுங்க மீனம் ராசிக்கு ஆண்டின் பிற்பகுதியில அமோகமான நல்ல நிலைகள் உண்டு உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும் கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட அடங்கம் கிடையாதுங்க உங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி போறாங்க நம்மளுடைய ராசி மண்டலத்துல பனிரெண்டாவது இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய மீனம் ராசிங்க மீனம் ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி ஆகிய நட்சத்திரத்துல பிறந்தவங்க மீனம் ராசிய சேர்ந்தவங்களா இருக்காங்க நம்மளோட மீனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கடகம் விருச்சிகம் மீனம் ரிஷபம் மகரம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க மீனம் ராசியில பிறந்தவங்க இயல்பிலேயே இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க இவங்களுக்கு கற்பனை வளம் அதிகமா இருக்கு திரை மசாலியா இருக்காங்க சிறந்த பேச்சாரல் கொன்றவங்களா இவங்க இருக்காங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி இவங்களுடைய முயற்சியாலையும் தன்னம்பிக்கையாலையும் அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேர்பட்ட கோடீசீஸ்வரன் கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கற பேச்சுக்கெல்லாம் தூளி கூட இடம் கிடையாதுங்க இதனால் வரைக்கும் உங்களுடைய மனசிலிருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான மீனம் ராசிக்காரர்களே வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள் வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க மீனம் ராசிக்காரங்களே நல்ல நிலையை அடைவது மட்டும் பெரியதல்லங்க அதை தக்க வைத்துக் கொள்றதுதான் முக்கியங்க மீனம் ராசிக்காரிக்காரங்களே நீங்க தியானம் செய்யுங்க ஒரு வெள்ளத்தாளில உங்களுக்கு தேவையான நியாயமான கோரிக்கைகளை எழுதுங்க வேலை கிடைக்கணும் உடல் ஆரோக்கியமா இருக்கணும் குழந்தைகளோட படிப்புல முன்னே முன்னேற்றம் காணப்படணும் திருமணம் நடக்கணும் இந்த மாதிரி எழுதிக்குங்க அதிகாலையில மூ மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள பிரம்ம முகூர்த்தத்தில கிழக்கு திசை நோக்கி உட்கார்ந்து உங்களுக்கு வேலை கிடைத்துவிட்டது என்று நினைச்சு கண்களை மூடி அந்த வேலையில நீங்க எப்படி இருப்பீங்கன்னு ஒரு பத்து நிமிடம் நினைச்சு பாருங்க இதனால ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியும் அதிர்வலைகளும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துங்க நேரத்தை வீணடிக்காதீங்க எதிர்மறையா பேசுறவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குதுது அப்படினா நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம் யார் யார் உங்ககிட்ட பேசினாங்க என்ன தேவைக்காக பேசுனாங்க எந்த இடத்துல நம்மளை ஏமாத்துனாங்க நினைச்சாங்க இன்னைக்கு எந்த நிலையில இருக்காங்க எல்லாத்தையும் உங்க லைஃப்ல பாத்துகிட்டதாங்க இருக்கீங்க ஒரு முறை ஒரு மனுஷன் ஒரு விஷ ஒரு விஷயம் தெரிஞ்சுட்டா அதை லைஃப்லாங் செய்யவே கூடாதுங்க அவன்தான் சிறந்த மனுஷன் ஒரு வாட்டி தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு தவறை செய்யலாம் தவறு செய்யாத மனிதன் இந்த உலகத்துல கிடையவே கிடையாது பட் அதன் மூலமா கிடைக்கக்கூடிய வாழ்க்கை பாடத்த ஆள் மனசுல பதிய வச்சுக்கணும் இதுக்கு மேல எந்த ஒரு தவறையும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு உங்க மனசுல உறுதுணையா நீங்க பதிய வச்சுக்கணும்